ஹலோ பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். பிரியமானவர்களே, நமக்கு சொந்தமான இடங்களை ஆண்டவர் தர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அதற்கு தேவையான பண தேவைகள், பொருட் தேவைகள், நம்முடைய வேலையிலே உயர்வு, படிப்பிலே உயர்வு எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோட அவர் வேதனையை கூட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் வேதனை இருக்காது. நாம் தேடிக்கொள்கிற ஆசீர்வாதத்தில் அநேக வேதனைகள் இருக்கும், குறைவு உண்டாகும். ஆனால் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தில் குறைவே இருக்காது. நிறைவான பலுகி பெருகும்படியான ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே ஆண்டவரிடத்தில் மன்றாடுவோம். தேவனே, என்னை ஆசீர்வதியும், உமக்கு காத்திருக்கிறேன், எனக்கு சொந்தமான இடங்களை வாங்கத்தக்கதான புதிய உடைய ஆசீர்வாதத்தை எனக்கு தந்து நாமத்தை மேம்படுத்தும் என்று சொல்வோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பின் சுதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார் என்ற வார்த்தையின்படி உமக்கு காத்திருந்து உம்முடைய வழிகளை கை கொள்ளும் போது பூமியை சுதந்திரிக்கும்படி எங்களை உயர்த்தப் போகிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நேர் புதிய புதிய இடங்களையும் புதிய ஆசீர்வாத உயர்வையும் எல்லாவற்றையும் அதுக்கு அதற்கு ஆதாரமாக இருக்கிறதான அவர்களுடைய வேலைகள், அவருடைய பிஸ்னஸ்கள், அவருடைய ஊழியங்கள், அவருடைய எல்லா படிப்புகள் எல்லாவற்றிலும் முன்னேற்றத்தை கட்டளையிடுவீராக. நிறைந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் கரம் கூர்ந்து பெரிய செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமா. எங்களுக்கு காப்பாற்று இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.